வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 71. உடுத்தாடை இல்லாதார் நீராட்டும் பெண்டீர் தொடுத்தான் டவைப்போர் புகழும் கொடுத்தளிக்கும் ஆண்மையுடையவர் நல்குரவும் இம்மூன்றும் காண அரியவென் கண். விளக்கம்: ஆடையின்றி ஏரிக்குளங்களில் குளிப்பதும், பெண்கள் தாங்கள் துன்புறுத்தப்படுவதாக வழக்கு தொடுப்பதும், பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர் வறுமையில் துன்புறுவதும் பார்க்கத்தகாத காட்சிகளாகும். காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மாணப் பெரிது. காலத்தோடு செய்த உதவி சிறியதானாலும் அது உலகத்தை விட பெரியதாகும் என்கிறார் வள்ளுவர். ஒரு செல்வந்தர் மறைந்த பிறகு அவரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் முன்னிலையில் அவரின் சொத்துக்கள் பற்றிய உயில் வாசிக்கப்பட்டது. எல்லாவற்றிலும் தன் பிள்ளைகளுக்கு எந்த குறையும் இல்லாமல் பகிர்ந்து எழுதியிருந்தார். இடையில் ஓரிடத்தில் ஏதோ ஒரு ஊரின் பெயரை குறிப்பிட்டு அங்குள்ள ஒரு நபருக்கு வழக்கம் போல் தன் நிலத்திலிருந்து வரும் அரிசியில் 25 மூட்டைகள் அனுப்ப வேண்டும் என்று எழுதியிருந்தார். இதை கேட்ட அவர் பிள்ளைகளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இதுவரை தங்களிடம் இருந்து ஒருவருக்கு அரிசி போவது அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் கேள்விக்குறியுடன் தங்கள் தாயாரை காண அவர் அமைதியாக இருந்தார். உயில் முழுவதும் வாசிக்கப்பட்டுடன் தங்கள் தாயிடம் இது பற்றி அவர்கள் பொறுமையாக கேட்க அவரும் அவர்களுக்கு விளக்கம் தந்தார். சில ஆண்டுகளுக்கு முன் நானும் உன் தந்தையும் ரயில் விபத்தில் சிக்கினோமே, ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்க, ஆமாம், எங்கள் நினைவில் இருக்கிறது, ஆனால் நீங்கள் பத்திரமாக வந்துவிட்டீர்களே என்று மூத்தவன் கேட்க அவர் தாயார் மேற்கொண்டு சொல்ல ஆரம்பித்தார். ஒரு சிறிய ஊரின் அருகேதான் எங்கள் ரயில் விபத்துக்குள்ளானது. எங்களுடன் பெரும் அளவில் பாதிப்பில்லை, ஆனால் நிறைய பேர் காயங்களுடன் இருந்தார்கள். அந்த ஊரில் இருந்தவர்கள் எங்களை எல்லாம் அழைத்துச் சென்று உதவி செய்தார்கள். அதில் ஒருவர் மீட்பு படையினர் வரும் வரை எங்கள் அனைவருக்கும் வேண்டிய உணவை அவர் மனைவியின் மூலம் சமைத்து பரிமாறிக்கொண்டிருந்தார். ஒரு கலந்த சாதம்தான், ஆனால் அவர் ஒன்றும் பணக்காரர் இல்லை, மிகவும் ஏழ்மையில் இருந்தார். ஒரு மாதத்திற்கு அவர் வீட்டுக்கு தேவையாக வைத்திருந்த அரிசி எல்லாவற்றையும் எங்கள் அனைவருக்காக எடுத்து செலவழித்து விட்டார். அவர் மனைவியும் சற்று முகம் சுளிக்காமல் எங்களுக்கு சமைத்து பசியாற்றினார்கள். அதன் பிறகு ஊர் திரும்பிய உங்கள் தந்தை அடுத்து வந்த அறுவடையில் 25 மூட்டை அரிசி அனுப்பினார். நான் கூட அவருக்கு நன்றி கடனாக அனுப்புகிறார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் தொடர்ந்து அனுப்ப நான் என்னவென்று கேட்டபோது, நல்ல மனம் கொண்டவர் அவர், வறுமையில் இருக்கக்கூடாது, பிறருக்கு உதவும் குணம் கொண்ட அவரும் அவர் குடும்பமும் நிச்சயம் நாம் செய்யும் இந்த உதவி மூலம் பிறருக்கு நல்லது செய்வார்கள் என்றார். உண்மையில் உன் தந்தை சொன்னது போல் இன்று வரை அவர்கள் பிறருக்கு உதவி செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள் என்று கூறி முடித்தார். அவர்கள் பிள்ளைகள் முகத்தில் தெளிவைக் கண்டு தாயுள்ளம் மகிழ்ந்ததை சொல்லத்தான் வேண்டுமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. மாண்டவர் மீண்டு வராத வாழ்வில் இருப்பதை இல்லாதவருக்கு கொடுத்து வாழ பழகு. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.